இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
வில்லிவாக்கம் ஸ்ரீ துர்கா மண்டலி சார்பில் நாராயணியம் பாசுரம் நிகழ்ச்சி நடைபெற்றது. சென்னை வில்லிவாக்கம் பெருமாள் கோயில் அருகே உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வில்லிவாக்கம் ஸ்ரீ துர்கா மண்டலி அமைப்பு சார்பில் நாராயணிய பாசுரம் ஆன்மீக நிகழ்ச்சி நடைபெற்றது. ஸ்ரீ துர்கா மண்டலி அமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் திருமதி மீனா வெங்கடேஸ்வரன் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் குருவாயூரப்பனுக்கு சிறப்பு அலங்காரத்துடன் பாசுரங்கள் பாடப்பட்டு திருக்கல்யாண வைபவம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் 200க்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு நாராயணியம் பாசுரங்கள் பாடினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக நாராயணியம் சொற்பொழிவாளர் திருமதி சுதா பரத் அவர்கள் கலந்து கொண்டு நாராயணியம் பாசுரமும் பற்றிய சில ஆன்மீக தகவல்களை எடுத்துரைத்தார். தொடர்ந்து கோலாட்டம் நடைபெற்றது. நாராயணியம் பாசுரம் படிக்கப்பட்டு குருவாயூரப்பனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சிறப்பாக அலங்காரத்துடன் உள்ள குருவாயூரப்பனுக்கு மகா தீபாராதனை பூஜைகள் நடைபெற்றது. வில்லிவாக்கத்திலிருந்து ஆவடி ராஜன்.
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
கிருஷ்ணா வக்ரபங்கஜே கிருஷ்ணா சம்விகாய மாம் அகதோசிவா கிருஷ்ணா கிரிமுதா குலை கிருஷ்ணா பல்லவி கோபதா கவிவிதா கிருபா கிருஷ்ணா கோபி சர்வதா சிவான்மமா. ஹாரஜாலவனமாலினாலலிதமங்கராகவன பாஹி மாம் கதா குருபுரி பதே கிருஷ்ணா பாஹி மாம் கதா கண்டபுரி சந்நிதாய நிஜ கண்டமாபுரித குண்டலம் பக்தலோக கமனீய ரூப கமனீய கிருஷ்ண பரிபாஹி மாம். நாம பசுபாங்கனா காந்தமம் சமவலம்பதே சிவான்மமா. ஐனி சம்யதாம் பிரணே.
ததனு சகல வீரா லோலோ விலோ சுதர்சன் கல்யாணே. வைபோகமே கல்யாண வைபோகமே.